Hi friends, இந்த பதிவில் ஹோம்மேட் சூஸ்பெரி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். இதை சிலர் சூஸ்பெரின்னு சொல்லுவாங்க, சிலர் நெய் பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க. ஏரியா பொறுத்து அதோட பேர் மாறும். சரி வாங்க, அது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த அடுப்பில் தான் நம்ம நெய் பிஸ்கட் செய்ய போகிறோமாங்க்கா?
ஆமாம் கண்ணு, இந்த அடுப்பில் தான் நெய் பிஸ்கட் செய்கிறது.
இது எப்படிங்கக்கா?
இது பாக்ஸு, இதை இப்படி ஓப்பன் பண்ணிவிட்டு,
ம் ம்
இதையும் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் கீழே வந்து இந்த மாதிரி மணல் அள்ளி கொட்டிடணும். இந்த மாதிரி இதுக்குள்ளே மணல் கொட்டுறது. அதுக்கு மேல் கொண்டு ஃபுல்லாக அது நிறச்சிட்டு அடுத்தது இதை வைக்கிறது. அதுக்கு மேல் கொண்டு இதில் நெருப்பள்ளி கொட்டணும். இது ஃபுல்லாக நெருப்பு இருக்கணும். இதில் தான் நம்ம செஞ்சு இது செய்கிற அச்சு இதில் செஞ்சு இதில் சொருவி எடுக்கணும். இது நேரம் வச்சுக்கணும்.
இது மேலே நெருப்பு அப்படின்னா அந்த கங்கு, அதாவது விறகு எரிய வச்சு அதில் இருக்க கறிக்கட்டையை வந்துட்டு அது மேலே எடுத்து போடுவோம்.
நல்லா சூடாக உள்ளதை வைக்கணும்.
சரி.
மேலே வச்சுங்க.
ஆஹா, அமைஞ்சிடாது அமைஞ்சிடாது. ஏக்கா கொஞ்சம் சின்ன சின்ன குச்சா முறிச்சு கொடுங்கக்கா. இதில் கீழே மணல் கொட்டி அதுக்கு மேலே இந்த பாக்ஸில் நெருப்பு வைக்கணும்.
ம்
இந்த பாக்ஸில் நெருப்பு இருக்கணும். இப்படி வச்சு நெருப்பு இருக்கணும்.
ஓகே.
இந்த பாக்ஸில் செஞ்சு இப்படி சொருகணும். அதை வச்சு சொருகணும். அந்த விறகு அடுப்பு மேலே வச்சு இதுக்கு மேலே நெருப்பு கொட்டணும்.
ஓ
அடியிலையும் நெருப்பு இருக்கும், மேலேயும் நெருப்பு இருக்கும்.
கீழே இந்த இது இருக்கும், அதுக்கும் கீழே இந்த மணல் இருக்கும்.
ஓ சரிங்கக்கா. இப்போ அந்த சென்டரில் நம்ம வைக்கிற தட்டில் தான் வந்துட்டு நெய் பிஸ்கட் வச்சு வச்சுருவோம்.
செய்யணும். சூஸ்பெரி எடுத்து வைக்கணும்.
சரி. அப்போ அந்த நெய் பிஸ்கட் செய்கிறதுக்கு என்னென்ன மாவுங்கக்கா தேவைப்படும்?
மைதா மைதா அரை கிலோனா டால்டா அரை கிலோ, சர்க்கரை அரை கிலோ. அப்படியே தூக்கி பிடி, அப்படியே விறகு தூக்கி பிடிச்சின்னா பிடிச்சிக்கும்.
ராஜா அடுப்பு எரியவே இல்லை பாரு.
யாரு இதை வைக்கணும். இந்த சருவு எடுத்து வைக்கணும்.
இதாங்க்கா
இந்த சருவு மட்டும் வை அப்படி.
டேய் மேலே சருவு மட்டும் வைடா.
நெருப்பு போட்டு ஈரப்பச்சு வேற,
ஈரமாயிடுச்சு வேற.
ஒரு அடுப்பத்தாக்கி தெரியல உனக்குலாம்.
அதனால பிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
இது என்னங்கக்கா பாத்திரத்தில் இருக்கிறது?
இது சர்க்கரையை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டோம்.
ஓகேங்கக்கா. எவ்வளோ சர்க்கரை இது?
இது 1 கிலோ மைதாவுக்கு 1 கிலோ சர்க்கரை.
சரி ஓகேங்கக்கா. இது எல்லாமே ஃபுல்லாக சர்க்கரை பொடி பண்ணது தான்.
இது சர்க்கரை பொடி. இது மட்டும் சர்க்கரை பொடி.
இப்போ நம்ம அதோட மைதா மாவை கலந்து டால்டா உருக்கி வச்சிருக்கிறதையும் கலக்க போகிறோம்.
கலந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும்.
சரிங்கக்கா.
டால்டா ஊற்றுறதுன்னு.
டால்டா வாங்கக்கா. ஓ, டால்டா உருக்கி வச்சிருந்தது. எவ்வளோ நேரம்க்கா பிசையணும் அது?
சும்மா லேசாக ஊற்றி கிளறுனா போதும். அந்த ஈரப்பதம் வந்தால் போதும். நமக்கு கரெக்டாக பிடிமானத்துக்கு வர அளவுக்கு இருந்தால் போதும். கலந்து மிக்ஸ் பண்ணி அதில் டால்டா.
ம் ஊர்னா போதுங்கிறீங்களா? சரி. அது எந்த பதத்தில் இருக்கணும்க்கா?
அது காமிக்கிறேன்.
ஆமாம். இப்போ இதுக்கு ஆ
இப்படி கிளறிக்கிட்டு இருந்தோம்னா நம்ம புடிமானத்துக்கு வரணும். கரெக்டாக கிளறணும்னா அச்சி செய்கிற அளவுக்கு புடிமானத்துக்கு இருந்தால் போதும். ஊறணுங்கிற அவசியம்லாம் கிடையாது.
ம்
அப்படியே இருந்தால் போதும்.
சரிங்கக்கா. இப்போ இதை வந்துட்டு மைதா மாவில் மட்டும்தான் செய்யணுமாங்க்கா, இல்லை வந்துட்டு கோதுமை மாவு அந்த மாதிரிலாம் போட்டுக்கலாமா?
அதெல்லாம் தெரியல. ஆனால் மைதாவும் சர்க்கரையும் தான் செஞ்சுருக்குறோம்.
ஓ சரிங்கக்கா.
ஆனால் முயற்சி பண்ணி பாருங்க உங்களுக்கு வருமானு.
ம். இதோட பேர் என்னங்க்கா?
நெய் பிஸ்கட்டுன்னு சொல்லுவாங்க, சூஸ்பெரின்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க.
சரிங்கக்கா.
குச்சி எடுத்துட்டு நெருப்பள்ளி அது மேலே கொட்டுங்க. தம்பி வைக்கிற பாக்ஸ் மேலே கொட்டுங்க.
இப்படியா இப்படியா?
அப்படியே தான் வைக்கணும். கீழே அந்த ஒரு பக்கம் நொடி இருக்கும், அது கீழே விழுந்துருச்சு அடுப்பு, அதனால அப்படி இருக்கும்.
ஓகேவா?
ஓகே. ஃபுல்லாக எல்லாத்து மேலே அப்படி கொட்டுங்க.
அவ்வளோ நம்ம. சரி, நீங்கள் கொட்டுங்க கொட்டுங்க.
ஒரு டைம் மட்டும் அப்புறம் ஃபுல்லாக நல்லா எல்லாத்தையும் மேலேயும் போடுங்க. எல்லாங்க நெருப்பு மேலே கொட்டுங்க.
தாம்பலத்தில் கொட்டி என்னங்க்கா பண்ண போகிறோம்?
இது அப்படியே எடுத்து வச்சு சமமாக பண்ணி இந்த அச்சிக்கு எடுத்து வைக்கிற மாதிரி கரெக்டாக சமமாக பண்ணணும்.
ம். ஓ சரிங்க. ஓ, அந்த அச்சுங்கிறது அந்த ஷேப்ல நெய் பிஸ்கெட் வருது. அந்த மாதிரி எத்தனை அச்சுங்கக்கா இருக்கு?
அந்த மாதிரி இந்த பாக்ஸ் எல்லாமே இருக்கும். இது அப்படியே எடுத்து வரணும்.
ஓ
எது வேணாலும் செஞ்சுக்கலாம். முதல்ல இது செய்யறது, இது கடையில செய்யறது. இது
ஓ, இதுல எந்த ஷேப் வேணா நம்ம செஞ்சுக்கலாம்.
எது வேணாலும் செஞ்சுக்கலாம், அவங்களுக்கு விருப்பம். இந்த மாதிரி இந்த மாவை எடுத்து இதுல போட்டு இந்த மாதிரி சைனிங்கா பண்ணிக்கணும்.
ம். ஓ சரி. அப்பதான் நம்ம அந்த அச்சு வச்சு அழுத்தும் போது உடையாம வரதுக்காக.
இது வந்து உடையாத இருக்கிறதுக்கு கரெக்டா சமமா இதுக்கு தகுந்த பாக்ஸ் இந்த மாதிரி செஞ்சு இந்த மாதிரி சமமா இருக்கிற தட்டை போட்டு இப்படி தேய்ச்சி எடுத்தோம்னா, இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்தோம்னா இந்த மாதிரி சைனிங்கா இருக்கணும்.
ம். ஆ சரிங்கக்கா.
சைனிங்கா இருந்தாதான் அது வந்து கரெக்டா வளவளப்பா நல்லா கரெக்டா வச்சுன்னு வரும்.
ஓ,
இப்ப பாருங்க, இப்படி தட்டி எடுத்தோம்னா கரெக்டா வரும். கீழே மணல், அதுக்கு மேல நெய் பிஸ்கட்டு, அதுக்கு மேல நெருப்பு.
ம், வந்துருச்சு வந்துருச்சு.
வெந்துருச்சா அது?
ம்.
வெந்துடுச்சு. பொட்டு வைக்கிறேன், இப்போ தான் அழகாக இருக்குன்னு.
இப்போ நான் இந்த இதில் எல்லா அச்சுலையும் ஒவ்வொரு அச்சா ட்ரை பண்ணி பார்க்க போகிறேன்.
இப்படியே போயிடலாம். அப்படியே இங்கே பாரு. அப்படியே தேய்ச்ச மாதிரி இழு. இல்லை, அந்த சைடில் இருக்கிற மாவு வந்துடும் தள்ளி இழு, அப்போ தான் வரும். ஒரு தட்டு அங்கேயும் கொஞ்சம் தட்டு தட்டிக்கிட்டு வந்துடும். இப்படி தட்டணும்.
Task completed. இல்லையா?